சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு வீட்டில் தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்தும் வாய்ப்புகள் இன்று ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இன்று ஏற்படும். அதனால் உணவு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நலனை சேர்க்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளை தவிர்ப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இந்த வீடியோ இத்துடன் நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.